உட்பட்ட கரிக்கலாம்பாக்கம் கிராமத்துடைய இந்த பகுதியில் கடந்த மூன்று மாதங்களாக தெருவிளக்குகளும் மின்சார வசதி வந்து காணப்பட்டது. இதை எங்களுடைய ஊர் சார்பாக, எங்களுடைய இளைஞர் சார்பாக கரிக்கலாம்பாக்கம் இருக்கக்கூடிய JE கிட்ட நாங்கள் வந்து மனு கொடுத்தோம். மனு கொடுத்து இரண்டு வாரங்களுக்கு மேற்பட்டு எந்த ஒரு பதிலும் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. மின்சார வசதிக்கான தெருவிளக்கான வசதியை இது வரைக்கும் எங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கல. இதை சார்ந்த அரசு துறை ஊழியர்கிட்ட நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து க நான் சொன்ன இப்போ அலட்சியமான பதில் சொன்னாங்க. ரெண்டு நாள் கழித்து பார்க்குறோம், இது வரைக்கும் இல்லை. ஆனால் நாங்கள் மனு கொடுத்தே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேற்பட்ட ஆச்சு. எந்த ஒரு அலட்சியத்தால் நைட்டு நைட்டு மணி ஒரு பன்னெண்டு மணிக்கு கரண்ட் ஆஃப் ஆச்சு. எந்த ஒரு இந்த இந்த கோடை காலத்தில் எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் உடனே அதை சரி செய்ய முடியாமல் மறுநாள் விடிஞ்ச பிறகு மணி ஒரு ஒன்பது மணி அளவு தான் அது வந்து சரிப்படுத்தினாங்க. இதை நாங்கள் எவ்வளோ தூரம் நாங்கள் சொல்லியும் எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. அதனால் நாங்கள் வந்து தெருவிளக்குக்கான எந்த வசதி ஏற்படுத்தி கொடுக்கல. இந்த தீப்பந்தம் ஏந்தி ஊர் சார்பாக, இளைஞர்கள் சார்பாக நாங்கள் போராட்டம் பண்ணி நடத்துகிறோம். பொதுத் தேர்வு காரணமாக மாணவர்கள் வந்து படிக்க நிலையில் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. இதையும் நான் வந்து அரசுக்கும் அந்த அதோடைய துறை சார்ந்தவங்களுக்கும் என்னுடைய கவனத்தை செலுத்துகிறோம். புதுச்சேரி ஏம்பலம் தொகுதியில் உட்பட்ட கரிகலாம்பக்கம் கிராமத்தில் வசிக்கக்கூடிய சுபாஷ் நகர் மற்றும் மாரியம்மன் கோயில் வீதியில் கடந்த மூன்று மாதங்களாகவே தெருவிளக்கு இல்லாமல் இருந்தது. இது சம்பந்தமாக நாங்கள் வந்து நாங்கள் மனு எழுதி ஊர் சார்பாக மனு எழுதி JE கிட்ட நாங்கள் வந்து மனு கொடுத்தோம். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு செவியும் சாய்க்கல. வழியிலேயே மெயின் ரோட்டிலிருந்து ஊர் உள்ள வர வரைக்குமே மேடு பள்ளம் இருக்குது. ரோட்டு வசதி அடிப்படையில் அதுலேயே சில வந்து வயசானவங்க சைக்கிள் ஓட்டி கீழே வந்துடுறாங்க. அதே போல் குழந்தைகளும் பொதுமக்களும் கர்ப்பிணி பெண்களும் வெளியில் வர்றதுக்கான இன்னல்கள் வந்து அச்சமுறுத்து பயப்படுது. இதனாலேயே சில குற்ற சம்பவம் நிகழ்றதுக்கான காரணமும் இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் மனு கொடுத்தோம். இது வரைக்கும் மின்துறை சார்பாக எந்த ஒரு செவியும் சாய்க்கல. அதுவும் இல்லாமல் இன்றிலேருந்து பார்த்தீங்கன்னா அரசு பொதுத் தேர்வு நடக்கிறதுனால பத்தாம் வகுப்பு மாணவர்கள் படிக்கிறதுனால ரொம்ப சிரமமான சூழ்நிலை ஏற்படுது. இது எதிர்த்து நாங்கள் மனு கொடுத்தோம். எந்த ஒரு செவியும் சாய்க்காதல்ல. அது குறிப்பிட்ட இந்த ஏரியா மட்டும் இந்த மாதிரி சூழ்நிலை வந்து என்ன பண்ணுறாங்க, வேணுமே வந்து அரசாங்கம் செவிக்க சாய்க்காம மின்துறையும் சார்ந்த அரசு ஊழியர்களும் எந்த ஒரு செவியும் சாய்க்காம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் எவ்வளோ ரொம்ப மனு கொடுத்து பார்த்தோம். இது வரைக்கும் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த ஊரால எங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு, எங்களுக்கு என்ன வரி வருது, எல்லாமே ஒன்லைன் சர்வீஸ் தானே, எல்லாம் இலவச சர்வீஸ் தானே, இதெல்லாம் பெனிஃபிட்டு அப்படின்னு சொல்லி அரசு ஊழியர்கள் அங்கே அங்கே பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்களை வந்து இருக்கக்கூடிய மாணவர்களையும் சரி ஊரில் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த ஊரால எங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு சொல்கிறாங்க. இதை சம்பந்தமாக நாங்கள் மனு கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த ஒரு செவி சாய்க்கல. இதனால நாங்கள் என்ன பண்ணுறோம், தீப்பந்தம் ஏந்தி நாங்கள் போராட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குறோம். பொதுத் தேர்வு காரணமாக மாணவர்கள் படிக்கக்கூடிய ரொம்ப சிரமப்படுறாங்க. இதை நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு நான் இதை நான் வெளிப்படுத்த சொல்லிடுறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.